சக்தி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சக்தி மோனிஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? என்ன சாப்பிட்டீங்க? எதுவும் இல்லை, நல்லா தான் இருக்கிறேன். என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமைச்சிங்க? மோனிஸ் எல்லாம் என்ன செய்கிறாங்க? ஓகே, நன்றி நன்றி. ஹாய், உங்கள் வீடியோ புரியல சித்தி, இங்கிலீஷில் இருக்குது. Hi hi hi. Okay, நன்றி நன்றி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். ஹாய், நல்லா இருக்கீங்களா அக்கா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். Hi hi. இந்த வீடியோவும் எந்த வீடியோவும் ஊர் உங்கள்? புரியல புரியலப்பா. ஹாய், தூங்க போலையா? தூங்கணும் தூங்கணும். ஹாய், நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர். நீங்கள் எந்த ஊர்? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். உறவென்று சொன்னால் நீதானே, உதிரத்தில் ஓடும் தேன்தானே, ஆகுமா நீயே. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். நன்றி நன்றி.
ஹாய், இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். நீ நல்லா என்னது நீ நல்லா இருக்கணும். அப்படியா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய். வேலூர் எந்த ஏரியா? வேலூர் பக்கத்தில் குடியாத்தம். குரு நன்றி. ஹாய், வணக்கம் வணக்கம். சத்தமாக பாடுங்க ப்ளீஸ். சரி சரி. Hi, good night. நீங்கள் நன்றி நன்றி. சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. லைவ் சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. இரவு வணக்கம். வணக்கம் அழகு தோழி, இனிய இரவு பொழுதில் உங்களை இனியவை மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நன்றி நன்றி. உங்கள் ஊர் எங்கே? எங்கள் ஊர் வந்து சென்னை கிட்டே இருக்கிற வேலூர். இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள். பதினோவாவது நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தையல்.